ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவாக ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஹயக்ரீவரினுடைய வழிபாடு, குரு பூர்ணிமா, இதை அத்தனை பத்தியும் இன்னைக்கு இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஆடி மாதத்துல நமக்கு இந்த ஆண்டு 4 ஞாயிற்றுக்கிழமைகள் அமைந்திருக்கிறது. இந்த 4 ஞாயிற்றுக்கிழமையில முதல் ஞாயிறு எப்ப துவங்குது அப்படின்னா 21/7/2024 நமக்கு வருது. முதல் ஞாயிறே மிக சிறப்பான ஞாயிறாக நமக்கு அமைந்திருக்கிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை ஞாயிற்றுக்கிழமைகள் எந்தெந்த தேதியில வருதுங்கிறத முதல்ல பார்த்துருவோமா? 21/7/2024 முதல் ஞாயிற்றுக்கிழமையும், இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையாக 28/7/2024, மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை 4/8 அன்னைக்கு ஆடி அமாவாசையும் நமக்கு அமைந்திருக்குது. கடை ஞாயிறாக 11/8/2024 நமக்கு அமைந்திருக்கு. ஆக இந்த ஆண்டு மொத்தம் 4 ஞாயிற்றுக்கிழமைகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல முதல் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான பௌர்ணமியோடு இணைந்து வருகிறது. ஆடி மாத பௌர்ணமின்னு சொன்னாலேயே பக்கத்துல நம்ம யோசிக்காம ஒரு வார்த்தையை சேர்த்துக்கணும், அன்னைக்கு ஆடி தபசு. அம்பாள் சங்கரன் கோயில்ல அதி அற்புதமான தன்னுடைய தவத்தை நிறைவேற்றியதனுடைய வெளிப்பாடாக இறைவன் சங்கர நாராயணராக காட்சி கொடுத்த நாள் ஆடி தபசு திருவிழா. இந்த ஆடி தபசு திருவிழாவோட சேர்ந்துதான் இந்த ஆண்டு இத்தனை நலன்களும் நமக்கு கிடைக்குது. பொதுவா பௌர்ணமி அப்படிங்கிற நாள் சிவபெருமானுக்கு விசேஷமானது, அம்பாளுக்கு விசேஷமானது. சிவபெருமானுக்கு எப்படி நாம கிரிவலம் போய் வழிபாடு பண்றோமோ அதே மாதிரி அம்பாளுடைய கோவில்லையும் அபிஷேக ஆராதனைகள் செய்து சிறப்பாக பூஜைகள் எல்லாம் நடக்கும் பௌர்ணமி அன்னைக்கு. இது ரெண்டும் இந்த ஆண்டு நமக்கு மிக சிறப்பாக ஞாயிற்றுக்கிழமையிலேயே வாச்சிருக்கு. அதனால கிரிவலம் போறவங்களா இருந்தாலும் சரி, கோவில்ல போய் வழிபாடு செய்யறவங்களா இருந்தாலும் சரி, இல்லைன்னா எப்போதும் தொடர்ந்து சத்யநாராயணர் பூஜை பெருமாளுக்காக நாங்க செய்யறோம் அப்படின்னாலும் இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமையில அதை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை தரும். ஏன்னா அன்னைக்கு ஹயக்ரீவருக்கும் சிறப்புக்குரிய நாள், ஹயக்ரீவரையும் வழிபடக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லணும். ஹயக்ரீவருடைய வழிபாட்டை பத்தி நான் ஏற்கனவே ஒரு தனி பதிவே நான் கொடுத்திருக்கிறேன். அதோட லிங்கை நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சேர்க்கிறேன். குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்ல ஞானம் நமக்கு வரணும். நம்ம தான் படிக்கலையே, நமக்கு எதுக்கு ஹயக்ரீவர் வழிபாடு அப்படின்னு நம்ம யோசிக்க முடியாது. ஞானம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமான ஒன்று. அதனால ஞானத்தை, கலைகளை, நமக்கு நல்ல கல்வியை கற்றுத்தரக்கூடிய ஒரு அதி அற்புதமான தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் ஹயக்ரீவர். அந்த ஹயக்ரீவருக்கும் இன்னைக்கு விசேஷமான நாள். ஒரு நாள்ல இவ்வளோ வந்தா இதை செய்யறதா அதை செய்யறதா இதை எடுக்கிறதா அதை விடுறதா அப்படின்னு நிறைய குழப்பம் வரும். நீங்க கவலையே பட வேண்டாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு என்னென்ன வழிபாடுகள் இருக்குங்கிறத முதல்ல நீங்க தேர்வு பண்ணுங்க. சத்யநாராயணர் பூஜை தொடர்ந்து செய்றீங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சத்யநாராயணர் பூஜையை சிறப்பா செய்யுங்க. இல்லைங்க, நாங்க அந்த பூஜையெல்லாம் தொடர்ந்து செய்யறதே கிடையாது, எளிமையான சின்ன சின்ன வழிபாடுகள் தான் நாங்க செய்யறோம் அப்படின்னா முதல்ல ஹயக்ரீவரினுடைய வழிபாடு. குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஹயக்ரீவருடைய வழிபாட்டை வச்சுக்கோங்க. காலையிலேயே ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால குழந்தைங்களை காலையில எழுப்பி நல்லா குளிக்க சொல்லிட்டு ஹயக்ரீவருடைய திருவுருவ படம் இருக்கு அப்படின்னா வச்சுக்கோங்க. இல்லைன்னாலும் கவலை இல்லை. இதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், தனி ஹயக்ரீவர் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களேம்மா அப்படின்னு. ஹயக்ரீவர் உக்கிரமா இருந்தாதான் நம்ம வைக்கக்கூடாது. ஆனா படங்கள்ல ஹயக்ரீவர் சாந்தமா தான் இருப்பார். தனியா கிடைச்சிருக்கு வச்சுக்கலாம் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். இல்ல அப்படின்னா மகாலட்சுமியோடு இணைந்து இருக்கிற படம் வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் சௌகரியம். லக்ஷ்மி ஹயக்ரீவரா நமக்கு காட்சி தருவார். அதனால என்ன படம் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. ஏலக்காய் மாலை அவருக்கு சாத்த முடிஞ்சா சாத்தலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் நல்லா காய்ச்சி அதுல நல்ல ஏலக்காய் பொடி போட்டு அவருக்கு நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. குழந்தைங்களை உட்காந்து ஹயக்ரீவருடைய மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க. எங்க வீட்டு பிள்ளைங்க 10வது படிக்கிறாங்கங்க, 12வது படிக்கிறாங்க, எங்க குழந்தைங்க சரியா படிக்கவே மாட்டேங்குது, இந்த மாதிரி காலேஜ் கூட போயிட்டாங்கங்க எங்க பசங்க, ஆனா இன்னும் படிப்புல அவங்களுக்கு ஒரு கவனமே நாட்டமே வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த நாளை கண்டிப்பா மறந்துடாதீங்க. இந்த பௌர்ணமியில ஹயக்ரீவரை இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க. ஹயக்ரீவருக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்னங்கிறத நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லி ஹயக்ரீவரை நீங்க வழிபாடு பண்ணி மகிழலாம். இதை காலையிலையும் நீங்க செய்யலாம், அல்லது மாலையில நீங்க செய்ய போறீங்க அப்படின்னா 6 மணிக்கு மேல செய்யுங்க. ஏன்னா 21ஆம் தேதி நமக்கு மாலை ஒரு 5 மணியோட பௌர்ணமி முடிஞ்சிரும். அதனால காலையில பௌர்ணமி இருக்கிற நேரத்துல செய்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒண்ணு. இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ படிக்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா இந்த வழிபாட்டை நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. இந்த படி நீங்க வழிபாட்டை செஞ்சீங்க அப்படின்னா படிக்கிற பிள்ளைகளுக்கும் அது ரொம்ப நல்லது. அவர்களினுடைய கல்வி மேம்படுவதற்கு இந்த நாள்ல ஹயக்ரீவருடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். எங்க பசங்கள்லாம் படிச்சு கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சுங்க, படிக்கிற பசங்க வீட்டுல இல்லைங்க, ஆனா எங்களுக்கு நிறைய செல்வத்துல பிரச்சனை இருக்கு, அதாவது கடன் நிறைய இருக்கு, கடன் சுமையால ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்கிருந்தாவது பணம் வரும்னு நினைக்கிறோம், ஆனா வரவே மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கிறவங்க கூட இந்த பௌர்ணமி நாள்ல அம்பாளை மிக எளிமையான முறையில நமக்கு என்ன செய்ய தெரியுதோ அதை செய்து வைத்து நாம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா அம்பாள் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற வழிபாட்டுல மிக சிறப்பாக தீர்ப்பாள். அந்த வழிபாட்டை செய்துட்டு அதுக்கு அடுத்து செய்ய வேண்டியது 2 பேருக்கு அன்னதானம். இதை நான் எப்பயுமே சொல்லுவேன், அதை நீங்க மறந்துடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்னதானம் நாம் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய செல்வ நலன் அப்படிங்கிறது மேலோங்கும். நிறைய கடன்ல இருக்கிறோம், பணம் வரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க கூட இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்ப இது தேவையா இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை எடுத்துக்கோங்க. நாங்க சிவபெருமானை தாங்க பௌர்ணமி அன்னைக்கு கும்பிடுவோம், அன்னைக்கு கிரிவலம் போவோம் அப்படின்னா தாராளமா போலாம். இப்ப பௌர்ணமிக்கு கிரிவலம்னு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலை மாதிரியே அநேகமான கோவில்கள்ல பௌர்ணமி கிரிவலம் அப்படிங்கிற விசேஷம் இருக்கு. அதை நீங்க போய் வழிபாடு பண்றவங்க அந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இது இல்லாம அன்னைக்கு குரு பௌர்ணிமா அப்படிங்கிற ஒரு அற்புதமான நாளும் அன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாளுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, ஒரு குரு நமக்கு வாய்த்திருக்கிறார்கள். யாரை நாம் குருவாக பெற்றிருக்கிறோமோ அவர்கள் கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுடைய முழு விதமான கருணையும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய நாள் இந்த குரு பூர்ணிமா. குரு அப்படிங்கிறவர் யார்? குருவை பத்தி நான் நிறையவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கடந்த ஆண்டுகள்ல கூட இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு நேரலை பதிவு கூட நம்ம யூடியூப் சேனல் வழியா நான் கொடுத்திருக்கிறேன். அதனால குரு பூர்ணிமா அப்படிங்கிறது ஒரு குருவுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நாள். இப்ப நமக்கு யாரு குருவே இல்லைங்க, நாங்க அந்த மாதிரி யார்கிட்டையும் போய் எதுவுமே கத்துக்கல, யார் மூலமா நாங்க எதுவுமே தெரிஞ்சு எங்க வாழ்க்கையில எந்த பலனும் அடையல அப்படின்னா நமக்கு இறைவன் தான் குரு, வேற யார் நமக்கு குரு? அதனால இறைவனை குருவாக நினைத்து இந்த குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாள்ல நம்ம குருவுக்கு செலுத்தக்கூடிய மரியாதையை இறைவனுக்கு செலுத்துங்க. எங்களுக்கு குரு இருக்கிறாங்கங்க, அவங்களுக்கு நாங்க எங்க மரியாதையை செலுத்தணும் அப்படின்னா குருவை போய் நேர்ல பார்க்கலாம், குருவை வணங்கி ஆசீர்வாதம் வாங்கலாம், குருவுக்கு நல்ல பரிசுகள் கொடுத்து அந்த குருவை வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமா எங்க வாழ்க்கை இருக்கணும், அதுக்கு நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் குரு பக்கத்துல இருந்தா கேட்கலாங்க. அவர் பக்கத்துல இல்லைங்க, வேற ஒரு நாட்டுல நாங்க இருக்கிறோம், அவங்க வேற ஒரு நாட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம குருவினுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருந்த இடத்துல இருந்தே நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இன்னொன்னும் பண்ணலாம். நம்ம குருநாதரும் நல்ல சௌகரியமா எங்களை மாதிரியே நிறைய மாணவர்களை உருவாக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட குருவுக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். குரு பூர்ணிமாங்கிற இந்த ஒரு நாள்லையும் இவ்வளவு சிறப்புகள் அப்படிங்கிறத அமைந்திருக்கு.
இந்த சிறப்புக்குரிய குரு பூர்ணிமா ஒரு சில இடங்கள்ல 20ஆம் தேதியே கொண்டாடப்படுகிறது. ஒரு சில இடங்கள்ல 21ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது.
அப்ப இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமையில நீங்க பாருங்க எவ்வளவு விசேஷம் இருக்கு. இப்ப இதை நான் சொன்ன உடனே சில பேருக்கு தோணி இருக்கும், சத்யநாராயணர் பூஜை செய்யலாமானா இந்த மாதத்துல இருந்து ஆரம்பிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டா ஆரம்பிக்கலாம். ஆனா சத்யநாராயணர் பூஜை எப்படி செய்யணும், அதுக்கு கதைகள் எப்படி படிக்கணுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல, தெரியல அப்படின்னா நான் ஏற்கனவே செய்து காட்டிய பூஜை அதனுடைய கதைகள் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன். அதையும் நீங்க போய் பார்த்து அந்த பூஜையும் துவங்கி கொள்ளலாம். ஆக இந்த ஆண்டு 21ஆம் தேதி நமக்கு வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னையில இவ்வளவு சிறப்புக்குரிய விசேஷங்கள் நமக்கு அமைந்திருக்கிறது. யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ அந்த வழிபாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள்.
எளிமையாக இறைவனை வழிபாடு செய்து அம்பிகையினுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று மகிழ்ந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான ஆடிப்பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.